الله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها، إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته. رواه البخاري ومسلم. கண்ணியத்திற்குரிய மேலான இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மார்க்கத்தில் நீதி நேர்மைக்கு மிக முக்கியமான ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார். எல்லா துறைகளிலும் நாம் நீதியாக நேர்மையாக நடக்க வேண்டும் என்று நாம் ஏவப்பட்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் அவருடைய சுய காரியத்திலே, அவருடைய சொந்த விஷயங்களிலே நியாயமாக நீதியாக நடப்பதோடு பொது சொத்துகளாக இருக்கக்கூடிய விஷயங்களிலே நீதி நேர்மை என்பது மிக மிக முக்கியமானது. நம்முடைய சமகாலத்திலே தற்பொழுது வக்ஃபு திருத்த சட்டம் இது சம்பந்தமான பல விஷயங்கள் நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்னொரு புறத்திலே நாம் இங்கு யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த வக்ஃபு சொத்துகள் அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட இந்த சொத்துகள் முறையாக அது யாருக்காக வக்ஃபு செய்யப்பட்டதோ அவர்களுடைய ஹக்குகளிலே அது முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதா? அதில் பொறுப்பாளர்களாக இருப்பவர்கள் முழு இந்திய அளவிலே சொல்கின்றேன், அந்த ஹக்குகளை நிறைவேற்றினார்களா என்பதையும் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
பொது சொத்துகள் என்று சொன்னால் வக்ஃபுகள் மட்டுமல்ல, வக்ஃபுகள் என்பது நமக்கு நாமே அல்லாஹ்வுக்காக கொடுத்து கொண்ட நிலங்கள். அது மஸ்ஜிதுகளாக இருக்கலாம், மதரசாக்களாக இருக்கலாம், இன்னும் பிற முஸ்லிம்களுடைய ஏனைய தேவைகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களாக இருக்கலாம். இதை இன்னும் விரிவாக சொன்னால் எல்லா மனிதர்களுக்கும் தேவையான பொதுவான பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள், நீர் நிலைகள் இருக்கின்றன, பொதுமக்களுக்காக பயன்படுத்தக்கூடியதற்காக ஒதுக்கப்பட்ட குளங்கள், குட்டைகள் இருக்கின்றன, எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய தெருக்கள், சாலைகள், ரோடு வசதிகள் இருக்கின்றன, பொதுவான கழிவுநீர் காய்வார்கள் இருக்கின்றன. இப்படியாக பொதுவான அடிப்படையில் எல்லோரும் பயன்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்ட எந்த விஷயங்களாக இருந்தாலும் அத்தனையும் அது எந்த நோக்கத்திற்காக ஒதுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திலே அது பயன்பாட்டிலே இருக்கும் வரை, அதை கொண்டு மக்கள் முறையாக பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கும் வரை அந்த ஹக்குகளை பொறுப்பாக இருப்பவர்கள் நிறைவேற்றியவர்களாக ஆகுவார்கள். அதிலே அவருடைய ஹக்குகளை பயன்படுத்துவதை விட்டு தடுக்கப்பட்டார் அல்லது அதிலே சேதம் ஏற்படுத்தப்பட்டார். உதாரணமாக ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் ஸ்கூல் டெஸ்குகளை, பெஞ்சுகளை, அவங்களுடைய கல்லூரியுடைய பள்ளியுடைய இறுதி நாட்கள் முடிகிறது என்ற சந்தோஷத்திலே அவைகளை உடைத்து நாசமாக ஆக்குவது, இதுவெல்லாம் நாளை அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டிய அவர்களுடைய செயல். பெரும் விளக்குகள் இருக்கின்றன, அந்த விளக்குகளை தொடர்ந்து சேதப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் நாளை அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். குளங்கள், நீர்நிலைகள், மக்களுக்கு நீர் ஆதாரமாக இருக்கக்கூடியவைகளில் கழிவுநீர்களை கலக்கிறார்கள் என்று சொன்னால் நாளை அல்லாஹ்விடத்திலே அவர்கள் அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை துறைகளிலும் வழிகாட்டி இருக்கின்றார். ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், இத்தகுல் லஆனி, அதிகம் சாபத்திற்குரிய இரண்டு நபர்களை விட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் அவர்கள், ஏன் சாபத்திற்கு ஆளாகின்றார்கள், மக்கள் ஏன் அவர்களை சபிப்பதற்கு உரியவர்களாக அவர்கள் ஆகின்றார்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், மக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதைகளிலே மக்களுக்கு இடையூறு தரும் விதமாக சிறுநீர் கழிக்கின்றார்கள், மலம் கழிக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் பொதுமக்களின் சாபத்தை விட்டும் அஞ்சிக் கொள்ளட்டும் என்று சொன்னார். ஒரு மனிதன் அவருடைய சுய தேவையை கழிப்பது இது அவசியமானதுதான். ஆனால் அதே சமயம் அது பொதுமக்களுக்கு நோவினை தரக்கூடியதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை கடினமாக எச்சரித்தார்கள். இவர்கள் சாபத்திற்குரியவர்கள் என்று எச்சரித்தார். இன்னும் சொல்ல போனால் மனிதர்களுக்கு நோவினை தரக்கூடிய காரியங்களை அப்புறப்படுத்துவது ஈமானுடைய ஒரு பகுதியாகவும் சொன்னார்கள். புகாரி முஸ்லிம்களை பதிவு செய்யப்பட்ட ஹதீஸிலே சொன்னார்கள், அல் ஈமான் பில்லுஹு சபூன ஷோபா, ஈமான் எழுபத்தி சில்லறை கிளைகளே உடையது. ஃபஅஃலலுஹா கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ், அதில் மிக உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதாகும். வஅத்னாஹா இமாதத்துல் அதா அனி தரீக், அதில் சாதாரணமானது கடைசி தரமானது மக்களுக்கு நோவினை தரும் பொருட்களை பாதையிலிருந்து அகற்றுவது, சுத்தப்படுத்துவது என்று சொன்னார். பாதை என்பது பொதுமக்களுக்காக பயன்பாட்டிற்காக உள்ளது. அதிலே நோவினை தரக்கூடியது ஒன்று இருந்தால் அதை சுத்தப்படுத்துவதை ஈமானுடைய அடையாளம் என்பதாக சொன்னார். இன்று நாம் பஜார்களிலே பார்ப்போம், இருக்கக்கூடிய எல்லா கடைக்காரர்களும் அந்த குப்பைகளை ஒதுக்கி சுருட்டி கூட்டி கொண்டு வந்து நடுவில் கொண்டு வச்சிருவோம். அந்த நடுவுதான் மக்கள் போகக்கூடிய பாதையாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி மக்களுக்கு நோவினை தருகின்ற விதத்திலே செய்யக்கூடிய இந்த செயல்கள் நம்முடைய ஈமானுக்கு ஆபத்தானது என்று சொன்னார். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, எதுவெல்லாம் பொது சொத்தாக இருக்கின்றதோ, பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றதோ அவைகளை பொறுப்பாக உள்ளவர்கள் அந்த பொறுப்புகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். மிகச் சாதாரணமாக சொன்னார். அதற்கு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் ஒது செய்து கொண்டிருந்தார். ஒது செய்யும் போது சற்று தண்ணீரை அதிகமாக பயன்படுத்தினார். ஒது செய்யும் போது தண்ணியை அதிகமா பயன்படுத்தினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்து கேட்டாங்க, மகாதஸ், ஏன் இப்படி விரயம் செய்கின்றீர்கள், அதிகமாக தேவைக்கு அதிகமாக ஏன் இப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதாக கேட்டார். அதற்கு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் ஆச்சரியப்பட்டவர்களாக, வஹல் ஃபில் மா இஸ்ராஃப், இப்படி தண்ணீரிலுமா இஸ்ராஃப் வரும், வீண் விரயம் வரும், இல்லாததாக நாம் மேலதிகமாக செய்ததாக அந்த குற்றம் ஏற்படுமா என்பதாக ஆச்சரியமாக கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், தண்ணீராக இருந்தாலும் தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தும் பொழுது அது இஸ்ராஃபை விரயத்தை சார்ந்ததாகும். வலவும் தஆலா நஹரின் ஜாரின், ஒரு ஆற்று ஓரத்திலே இருந்து நீ ஒது செய்தால், ஆற்றிலே ஏராளமான தண்ணீர் இருக்கின்றது என்பதற்காக உன் மனம் போன போக்கிலே நீ விரயம் செய்தால் அதுவும் விரயம் செய்ததாக, இஸ்ராப் செய்ததாக கருதப்படும் என்பதாக எச்சரித்தார். இந்த ஹதீஸிலிருந்து உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்னாசு ஷுரகாஉ ஃபீ ஸலாஸி, மக்கள் மூன்று விஷயங்களிலே கூட்டாக இருக்கின்றார்கள். அல் கலஹு, தங்களுடைய வாகனங்களுக்கு தீவனமாக தீனியாக பொருட்களை எங்கெல்லாம் பொருட்கள் முளைத்திருக்கின்றதோ அதை யார் வேண்டுமானாலும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். வல் மாவோ, பொதுவான இடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் அது எல்லோருக்கும் சொந்தமானது, குறிப்பிட்ட ஒரு நபர் அதற்கு சொந்தம் கொண்டாட முடியாது. அதே போன்று நெருப்பு, அந்த காலங்களிலே ஒருவர் ஒரு வீட்டிலே நெருப்பு பற்றினார், அந்த நெருப்பை தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டு விட்டார், அவருக்கு அந்த நெருப்பிலிருந்து அவர் நெருப்பை பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். நான் கொடுக்க மாட்டேன் என்று தடுத்தார், அவர் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவராக ஆகுவார். அந்த கருத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த விஷயத்தை சொன்னார். எனவே பொது மக்களுடைய பயன்பாட்டிற்காக இருக்கக்கூடிய விஷயங்களிலே அந்த நிர்வாகத்திலே இருப்பவர்கள் மிகவும் கண்காணிப்பாக இருக்க வேண்டும். அதே போன்று அந்த பொது சொத்துக்களை தன்னுடைய தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது, அபாயமானது. நாளை அல்லாஹ்விடத்திலே இதற்கு அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். இன்று இந்திய அளவிலே இந்த வக்ஃபு சொத்துகள் இப்படி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. அல்லாஹ் தாலா ஆட்சியாளர்களை கொண்டு முஸ்லிம்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றார். அல்லாஹ்வுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த சொத்துகளிலே நீங்கள் முறைகேடு நடக்கும் பொழுது இது போன்று தவறான ஆட்சியாளர்கள் உங்களுக்கு ஏற்படுத்தப்படுகிறார்கள் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகின்றார். எனவே கண்ணியத்திற்குரியே நாம் பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்களிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்திலே பொதுமக்களுக்கு தேவையான பொருட்களை ரேஷன் முறையிலே மக்களுக்கு பகிர்ந்து வழங்கக்கூடிய ஒரு வழிமுறையை ஏற்படுத்தினார். ஒரு சந்தர்ப்பத்திலே பொதுமக்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அதில் எல்லோரும் வந்து வரிசையாக அவர்களுக்குரிய பங்கை வாங்கி செல்கின்றார்கள். ஒரே ஒரு மனிதர் மட்டும் தனியாக வந்து, நான் எனக்கு தனியாக தாருங்கள், நான் பிறகு வாங்கிக் கொள்கிறேன் என்பதாக சொன்னார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை கண்டித்தார்கள். பொதுவாக வழங்கப்படக்கூடிய இந்த பொருட்களை பொதுவான முறையில் நீங்களும் வாங்கி செல்ல வேண்டும், எனக்காக தனியாக பெற்றுத் தருவதற்கு உங்களுக்கு எந்த அனுமதியும் கிடையாது என்பதாக சொல்லி மறுத்து விட்டார்.
பொது நிறுவனங்களை, பொது மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த செல்வங்களை அதை பொதுப்படையில் எல்லோருக்கும் தெரியும்படியாக கொடுக்க வேண்டும் என்ற அந்த நிபந்தனையை மக்களுக்கு விளக்கி காட்டினார். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் மிக மிக பேணுதலானவர்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஒரு நகரத்திலிருந்து கஸ்தூரி வந்திருந்தது. அந்த கஸ்தூரியை, இது ஹஜ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய காலத்திலே அந்த கஸ்தூரியை பங்கு வைப்பதற்கு தகுதியான ஆளை யாராவது அழைத்தார்கள். அவருடைய மனைவியார் நான் இதனை பங்கு வைத்துக் கொடுக்கிறேன் என்பதாக முன்வந்த பொழுது அவர்கள் அதனை ஏற்க மறுத்து விட்டார்கள். ஏனென்றால் உன்னுடைய கையால் நீ அதனை பங்கு வைப்பாய், உன்னுடைய கையில் அந்த கஸ்தூரி மேலதிகமாக ஒட்டி கொண்டிருக்கும், அந்த அளவு மேலதிகமாக உன்னுடைய பங்கிலே வருவதை கூட நான் பொருந்திக் கொள்ளவில்லை என்று சொல்லி அதனை மறுத்து விட்டார். கண்ணியத்திற்குரிய அப்படியெல்லாம் அந்த ஆட்சியாளர்கள் இருந்தார்கள். அல்லாஹு தஆலா நீதிக்கான முன்மாதிரியாக அவர்களை ஆக்கினான். முழு உலகமும் இன்று வரையும் அவருடைய ஆட்சிகளை முன்மாதிரியாக எடுத்து சொல்லக்கூடிய எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாளர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி தந்திருக்கிறான். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் இரவிலே உலா வருகின்றார்கள். ஒரு இடத்திலே செல்கின்றார்கள். ஒரு பெண்மணி தன்னுடைய பச்சிளம் குழந்தைகளை வைத்துக் கொண்டு உணவுக்காக அவர்களை சமாளித்துக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று அவர்களுக்கு தேவையான உணவுகளை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய முதுகிலே சுமந்து கொண்டு நேரடியாக கொண்டு வந்து அந்த பெண்ணிடத்தில் கொடுத்தார். உடன் இருந்த அஸ்லம் என்ற அவருடைய பணியாளர் சொன்னார், அதை தூக்கி என் முதுகிலே வையுங்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நாளை அல்லாஹ்விடத்திலே இதற்கு நீ பதில் சொல்ல தயாராக இருக்கின்றாயா? இது என்னுடைய கடமை, இதை நான் தான் செய்ய வேண்டும் என்பதாக அவர்கள் முன் வந்து அந்த உணவுகளை சுமந்து கொண்டு கொண்டு போய் அந்த பெண்ணிடத்திலே சேர்த்து வைத்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளை காண்கிறோம். கண்ணியத்திற்குரிய எனவே பொதுவாக வகுப்பாக இருக்கக்கூடியவைகள் மட்டுமல்ல, பொதுவாக எதுவெல்லாம் பொதுவான விஷயங்களாக இருக்கின்றதோ மக்களுடைய பயன்பாட்டுக்காக நாமளாக நாலு பேர் ஒன்று சேர்ந்து ஒரு நிறுவனத்தை நாம் தொடங்கியிருந்தால் அது பொதுமக்களுடைய நலன் என்ற நிலைக்கு அது வந்துவிட்டால் அது பொதுப்படையாக இருக்க வேண்டும், அதனுடைய ஹக்குகள் பேணப்பட வேண்டும், அதற்கு தகுதியானவர்களை அதிலே நியமித்து அதற்கான காரியங்களை செம்மனை செய்ய வேண்டும். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹ் மக்காவுடைய நேரத்திலே ஹிஜ்ரி எட்டிலே மக்காவை வெற்றி கொள்கின்றார். காபத்துல்லாவுடைய சாவி ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அபி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்திலே இருந்து வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக அந்த சாவியை பெற்று காபத்துல்லாவை திறந்து உள்ளே சென்று பெறுகின்றார். வெளியே இருந்த அந்த சஹாபிக்கு பயம் பிடித்துக் கொள்கின்றது. இந்த சாவி பாரம்பரியமாக நம்மிடத்தில் இருந்து வந்தது. இன்று இவர்கள் மக்காவை வெற்றி கொண்டவர்கள் இந்த சாவியை நம்மிடத்திலே தரமாட்டார்கள் என்பதாக எண்ணிக்கொண்டிருந்தார். அவர்களும் இஸ்லாத்தை அந்த நேரத்திலே தழுவியிருந்தார்கள். ஆனால் அவருடைய உள்ளத்திலே இஸ்லாம் உறுதியானதாக ஆகவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே சென்று இரண்டு ரக்காத்துகள் தொழுது விட்டு உள்ளிருந்து வெளியே திரும்பும் பொழுது குர்ஆனுடைய இந்த வசனத்தை ஓதியவர்களாக வெளியே வருகின்றார்கள். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏவுகின்றான், அமானிதங்களை அதற்கு உரியவர்களிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். உலமாக்கள் சொல்வார்கள், அமானிதங்கள் என்று சொன்னால் எதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஒரு பொறுப்பாக கொடுத்திருக்கின்றான், இதை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதாக நம்மிடத்திலே பொறுப்பாக கொடுத்திருக்கின்றானோ அந்த பொறுப்புகளை எல்லாம் நீங்கள் சரியாக அதற்கு உரியவர்களிடத்தில் நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கினான். இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டு பெருமான் அவர்கள் வெளியே வந்தவர்கள் ஒரு பக்கம் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த சாவியை வாங்குவதற்காக காத்திருக்கின்றார்கள். இஸ்லாம் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது, இனி இந்த தொடர் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்பதாக ஏற்கனவே காபத்துல்லாவுக்கு சம்பந்தமான பல வேலைகள் அவர்களுடைய குடும்பத்திலே இருக்கின்றது. ஹாஜிகளுக்கு ஜம்ஜம் தண்ணீர் புகட்டுவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்திலே இருக்கின்றது. எனவே இந்த சாவியுடைய பொறுப்பும் நமக்குத்தான் வரும் என்பதாக அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்கி, நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் சரியாக நிறைவேற்றுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த சாவி உங்களுடைய ஒரு அமானிதம், அதனை நீங்கள் யாரிடத்தை வாங்கிறோ அவரிடத்தில் நிறைவேற்றி விடுங்கள் என்பதாக இந்த கருத்து கூட இந்த ஆயத்தை இறங்கியதன் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கையிலேயே கொடுத்து இந்த சாவியை அந்த உஸ்மான் இப்னு அபி தல்ஹாவிடம் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னதாக ரிவாயத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. குதுஹா யா பனி அபி தல்ஹா, அபூ தல்ஹாவுடைய குடும்பத்தினரே, பி அமானத்தில்லா, அல்லாஹ்வுடைய அமானிதம் என்ற அடிப்படையிலே இந்த சாவியை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். லா யன்ஸஉஹா மின்கும் இல்லா ஸாலிமுன், இனி அநியாயக்காரன் யாரேனும் வந்தாலே தவிர வேறு யாரும் உங்களிடமிருந்து இந்த சாவியை கியாமத் நாள் வரை உங்களிடமிருந்து பறிக்க முடியாது என்பதாக சொல்லி அந்த சாவி அவர்களிடத்திலே ஒப்படைத்தார். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே பொது சொத்துகளாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நமக்கு அதிலே ஒரு பொறுப்பை தந்திருக்கின்றான், அல்லது ஒரு சிறிய ஒரு பங்கை தந்திருக்கின்றான், ஒரு சிறிய அதிகாரத்தை தந்திருக்கிறான் என்று சொன்னால் நாம் அவைகளை முறையாக சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக மஸ்ஜிதுகள், மதரசாக்கள் இது போன்ற நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக இருக்கக்கூடிய பொதுவான நீர்நிலைகளாக இருந்தாலும் சரி, இது போன்ற வேறு என்னென்ன விஷயங்கள் நான் சொல்வதற்கு விடுபட்டிருக்கலாம், எதுவெல்லாம் பொதுவானதாக இருக்கின்றதோ அவைகளை நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், சுகாதாரத்தை பேண வேண்டும். அதிலே பொதுமக்களுக்கு இடையூறு தருகின்ற விதத்திலே எந்த விதமான கழிவுகளை நாம் அதில் கடத்தக்கூடாது. எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் அவைகளை பாதுகாத்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு நாம் அதனை சரியான ஏற்றதாக நாம் ஆக்கி வைக்க வேண்டும்.
அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது விஷயத்திலே நிறைய வழிகாட்டுதல்களை சொல்லியிருக்கின்றார். பத்ர் யுத்தத்திலே சஹாபாக்கள் கனிமத் பொருட்களை ஒன்று சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிவப்பு நிற போர்வை யுத்தத்திலே அந்த கனிமத் பொருட்களை காணாமல் போய்விட்டது. சிலர் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னுடைய சொந்த உபயோகத்திற்காக இதனை எடுத்திருக்க கூடும். கண்ணியத்திற்குரிய அந்த கனிமத் பொருளுக்கு ஒரு தனி சட்டம் இருக்கின்றது. அதில் ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு பங்கு தனியாக ஒதுக்கப்படும். ஆனால் அதெல்லாம் பங்கு வைப்பதற்கு பிறகுதான். பங்கு வைப்பதற்கு முன்னால் யாராக இருந்தாலும் அதிலும் தனிப்பட்ட முறையில் எடுப்பது கூடாது. சிலர் விளங்காமல் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சொந்த உபயோகத்திற்காக எடுத்திருக்கப்படும். அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி அந்த அவருடைய அந்த பேச்சை கண்டித்து சொன்னான். வமா கான நபியின் அன் யகுல், பொது சொத்திலே, பொதுவான பொது சொத்திலே, பொதுவான இந்த கனிம பொருளிலே மோசடி செய்வது நபியாக இருந்தாலும் இது அவர்களுக்கு உகந்ததல்ல. நாளை ஒமை எவ்வளவு எத்தி பிமா கல்ல யௌமல் கியாமா, இன்று இது போன்ற பொருட்களிலே யார் மோசடி செய்வார்களோ நாளை கியாமத்தினாலே அந்த மோசடி செய்த பொருட்களை அவர்கள் சுமந்தவர்களாக நாளை கியாமத்திலே வருவார்கள் என்று கண்டித்து ஆயத்தை இறக்கிறார். அந்த நேரத்திலே புதிதாக இஸ்லாத்தை தழுவிய கருப்பு நிற அடிமைகளில் உள்ள ஒருவர் அந்த போர்வையை எடுத்திருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ நரகத்தின் ஒரு துண்டை நீ எடுத்து விட்டாய். ஏனென்றால் இது கனிமத், அவருக்கும் பங்கு வரலாம். ஆனால் பங்கு பிரிப்பதற்கு முன்னால் அதனை எடுப்பது அது ஒரு பொது சொத்து, அதனை கையாடல் செய்வது நாளை உன்னை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும், நீ நரகத்தின் ஒரு துண்டை சுமந்து விட்டாய் என்பதாக எச்சரிக்கை செய்தார். எனவே கண்ணியத்திற்குரிய நாம் முஸ்லிம்களாகிய நாம் பொது சொத்தாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் அது இது அது என்பதாக நான் குறிப்பிட்டு எதையும் நான் சொல்லவில்லை. எதுவாக இருந்தாலும் பிறர் முஸ்லிம்களுக்கு பிற மனிதர்களுக்கு தீங்கு தரக்கூடிய விதத்திலே எந்த விதமான இடையூறு தரக்கூடிய இந்த காரியங்களை நாம் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட நல்ல மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுல்லாஹ தஆலா அன் யுஈனனா அலா அதாஇல் அமானத்தி வ அன் யஜ்அலனா மினஸ் ஸாதிகீன வல் உமனா. அல்லாஹும்ம ஜஅல்னா மிம்மன் யஸ்தமிஊன அல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்ஸனா. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.